அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மாரோ பாயிண்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நேற்றே ஒரு பாட்டு போட்டிருந்தோம், 4 ஸ்டெப்ஸை கம்ப்ளீட் பண்ண சொல்லி, ஓகேங்களா? ஸோ இப்போது அடுத்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம், ஓகேவா? மொத்தம் ஒன் டைம் பண்ணக்கூடிய ஒர்க்கு ஒரு 7 ஸ்டெப் இருக்குங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக பண்ணக்கூடிய ஒர்க்கு நம்ம டெய்லி வந்து பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து இந்த ஸ்டெப் 1 நம்ம சொல்லியாச்சு, Registration பண்ணணும். ஸ்டெப் 2ல் இந்த லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த லிங்க் எல்லாமே என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்கும். ஸோ Registration பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணி லாகின் ஆக தான் செக் பண்ண போகிறீங்க. அடுத்து கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வெறும் 20 ரூபா மட்டும் கட்ட போகிறீங்க. இது வந்து 20 ரூபா எத்தனை நாளைக்கு அப்படின்னா அது ஆஃபராக போயிட்டுருக்கு. ஸோ 20 ரூபான்றது பெரிய விஷயம் கிடையாது, எல்லாமே கட்டலாம். இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனி அப்படின்னால நீங்கள் வந்து தாராளமாக முன்கூட்டியே உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா சம்பாதிக்க போகிறீங்க நீங்கள், சரிங்களா? ஸோ இந்த 20 ரூபா கட்டி நம்ம ஒரு 15 பேர்த்து மட்டும் நமக்கு ரெஃபர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 150 ரூபாயும் டெய்லி ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு அழகிய ஸ்மார்ட் டிவி, 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கிடைக்கும். ஸோ ஜொமேரோ கம்பெனியோட பிராண்டில், ஓகேவா? ஸோ ப்ராஜெக்ட் பேர் வந்து மாரோ பாயிண்ட்ஸுங்க. கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அக்கௌண்ட் நேமே பார்த்தீங்கன்னா ஜொமேரான்னு இருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட்டில் 3 அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த 3 அக்கௌண்ட்டில் ஏதோ ஒரு அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் 20 ருபீஸ் வந்து IMPS NEFT மூலியமாக தான் கட்டணும், சரிங்களா? ஸோ கட்டிட்டு ஒரு 15 பேர்த்துக்கு, ஸோ உங்களுக்குன்னு ஒரு ஐடி லாகின் பண்ணி பார்ப்பீங்க இல்லையா, அதுலேயும் உங்களோட ரெஃபர் லிங்க் இருக்கும். நீங்கள் ஒரு 15 பேர்த்துக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து ஒட்டுக்கா கூட ஒரே ஆள் 300 ரூபா கட்டி 15 பேர்த்துக்கு ஐடி வந்து 20 ரூபா அவங்ககிட்ட வாங்கிட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த 3 ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்க. 4வது ஸ்டெப்ஸு இபின் ரெக்வஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அதுவும் வந்து பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்கல, நேற்றோட வீடியோ பார்ட் 1 வீடியோ பார்க்கல அப்படின்னா இன்றைக்கி அதையே அட்டாச் பண்ணுற பார்த்துடுங்க. அதை பார்த்துட்டு இந்த 4 ஸ்டெப்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ இந்த 4 ஸ்டெப்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 5வது ஸ்டெப்ஸு, 6வது ஸ்டெப்பு, 7வது ஸ்டெப் இருக்குங்க. இதை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இந்த 4 ஸ்டெப்ஸை நம்ம பண்ணணும். ஃபஸ்ட்டு 1000 பின்னு ஆக்டிவேட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இதே போல் நீங்கள் 15 பேர்த்து நீங்கள் பண்ணுறீங்களே 4 ஸ்டெப்ஸு, அதே மாதிரி ஒரு 15 பேர்த்துக்கு இதே மாதிரி 20 ருபீஸ் கட்டி 1000 பின்னு வந்தோடனே ஆக்டிவேட் பண்ண சொல்லிடுங்க. ஸோ இது பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஸ்மார்ட் டிவி கிடைக்கும். அது போக 150 ரூபா உங்களுக்கு ப்ரமோட்டராக நீங்கள் ப்ரமோட்டர் ஆகிடுவீங்க. அதாவது ப்ரமோட்டர் அப்படின்னு ஒரு கேட்டகரி கம்பெனியில் இருக்குது. So promoter, team leader, coordinator, organiser, president சொல்லி பதவியெல்லாம் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம போகும்போது அதிகமாக சம்பாதிக்கலாம். ஸோ இந்த ப்ரமோட்டர் பதவிக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா டெய்லி 150 ரூபா சம்பாதிக்கலாம், சரிங்களா? 32 இன்ச்சு டிவியும் கிடைக்கும். இந்த 2 நாள் சனி மற்றும் ஞாயிறில் நீங்கள் இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். 20 ருபீஸ் செலுத்தி நாம ஜாயின் பண்ணுறது, ஓகேங்களா? நாளைக்கு முடிஞ்சிடும். நாளைக்குள்ளே எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ நீங்கள் எல்லாமே இதுக்கு 32 இன்ச்சு டிவிக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. 150 ரூபா இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க, சரிங்களா? ஸோ ஸ்டெப் 5 பாருங்கள்.
ஸ்டெப் 5, இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம ஸ்டெப் 5 சொல்ல போகிறோம். ஸோ ஸ்டெப் 5 என்னங்க? ஒன்றும் இல்லை, இதில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்பேன், அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் நீங்கள் நான் 1000 பீஸ் பின்ன ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க, ஒரு 15 பேர்த்த ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஓகேவா? உங்களோட எம்பிஐடி, உங்களுக்குன்னு ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்களா, உங்களுக்கு நான் ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை போட்டுக்கோங்க. உங்களோட நேம் போட்டுக்கோங்க. நான் என்னோடது போட்டிருக்கேன், நீங்கள் உங்களோடது போடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்ளை ஃபார் போஸ்டிங், நான் சொன்னேன் இல்லையா, promoter, team leader, coordinator, organiser, president சொல்லி சொன்னோம் இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து அமௌண்ட் கட்டணுங்க இதெல்லாம். ஆனால் இப்போதைக்கு கட்ட தேவையில்லை, இன்றைக்கி நாளைக்கு ஃப்ரீ தான். ஓகேவா? இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுறீங்க, மண்டேலாம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்தந்த போஸ்டிங்க்கு அந்தந்த இந்தந்த அமௌண்ட்லாம் நம்ம கட்டணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்பயே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ப்ரமோட்டர் ஒரு 15 கஸ்டமர்ஸை ஜாயின் பண்ணீங்க, ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கஸ்டமர், அதாவது 1000 பின் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களாம் கஸ்டமர். ஸோ அந்த மாதிரி ஒரு 15 பேர்த்த நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரமோட்டர் போஸ்டிங் போகலாம். ஸோ ப்ரொமோட்டர் போஸ்டிங் போகணும் அப்படின்னா 140 ரூபா கட்டணும். ஆனால் இப்போ கட்ட தேவையில்ல, சனி ஞாயிறு ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கட்ட தேவையில்ல. ஸோ இன்றைக்கி நாளைக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர் இருக்குது. சரிங்களா? ஸோ ஃப்ரீயாகவே நீங்கள் இது பண்ணிக்கலாம், ப்ரொமோட்டருக்கு வந்துக்கலாம். ப்ரொமோட்டருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 150 ரூபா உங்களுக்கு டெய்லி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்படி சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்பான்சர் நேம் பாருங்கள், என்னோட இது போட்டுருங்க, ஸ்பான்சர் நேமில் என்னோட ஐடி நம்பர் போட்டுருங்க. சரியா? ஸோ என் லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணுறவங்க என்னோட இது 6963. ஓகேவா? இதுதான் என்னோடய ஸ்பான்சரு. அதுக்கப்புறம் வந்து மோகன்ராஜ் சொல்லி இங்கே மட்டும் என்னோடய நேமை நீங்கள் மென்ஷன் பண்ணணும், மற்றதெல்லாம் உங்களோட டீட்டெயில் தான் போடணும். ஸோ இங்கே ஆதார் கார்டு காப்பி கேட்டிருப்பாங்க. இந்த ஆதார் கார்டு இந்த ஃபைலை கிளிக் பண்ணி உங்களோட Aadhaar card front page photo எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ இது ஃபைல் வரும், இங்கே அவங்க ஆதார் கார்டு என்னவோ அதை வந்து கிளிக் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. இங்கே லோட் ஆகும், லோட் ஆகி அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. சரியா? சில மொபைல் லோட் ஆகாது, வெர்ஷன் அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்தா லோட் ஆகாது. வெர்ஷன்லாம் அப்டேட் பண்ணிக்கோங்க, அப்டேட் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா லோட் ஆகிடும். ஸோ இது லோட் ஆன வாட்டி இந்த இடத்துல வந்து காட்டுங்க. சரியா? ஸோ இந்த இடத்துல வந்து ஃபைல் நேமே வந்து இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல் ஆன வாட்டி என்கிட்ட தெரியப்படுத்திடுங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்ம் ஸ்டெப் 5ஓட ஃபார்முங்க இது. சரிங்களா? ஸோ அடுத்தது ஸ்டெப் 6. ஸ்டெப் 6ல் நீங்கள் ஸ்ட்ரீட் பஜார்னு ஒரு ஆப் இருக்குது ப்ளே ஸ்டோரில். அந்த ப்ளே ஸ்டோர் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பாருங்கள், இங்கே ஸ்ட்ரீட் பஜார்னு வந்துச்சா? இது வந்து இன்ஸ்டால் கேட்கும், இன்ஸ்டால் கொடுத்துருங்க. இன்ஸ்டால் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். நான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டேன், அதனால் இப்படி வருது. நம்ம வந்து லாக் அவுட் பண்ணிட்டு கூட நம்ம காட்டுறோம். ஸோ இப்போ வந்து லாக் அவுட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீங்கள் சைன் அப் பேஜ் இந்த இது மாதிரி தான் கேட்கும். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். உங்களோட நேமு, லாஸ்ட் நேமு, உங்களோட மொபைல் நம்பரு, அதில் என்ன கொடுத்தீங்களோ, அதாவது மாரோ பாயிண்ட்ஸ் Registration பண்ணும்போது நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அதே நேம், ஃபோன் நம்பர்லாம் கொடுங்க, இமெயில் ஐடி கொடுங்க, பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெஃபல் கோடுன்னு கேட்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ரெஃபல் கோடுன்ற இடத்துல முக்கியமாக கொடுத்துக்கோங்க. என்ன கொடுக்கணும் அப்படின்னா அதுவும் இங்கேயே கொடுத்துருப்பேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க. My referral கோடுன்ற இடத்துல இந்த கோடை காப்பி பண்ணி அங்கே போட போகிறீங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல போட்டு அப்புறம் சைன் அப் கொடுத்துருங்க. ஓகேவா? சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சைன் அப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா லாகின் ஆகிடும். லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க. ஏதோ டவுட் இருந்தால் கேளுங்க, சரிங்களா? ஸோ இப்போ ஆறாவது ஸ்டெப்பு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதெல்லாம் ஒன் டைம் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க, சரிங்களா? இது வந்து ஏழாவது ஸ்டெப்பு. ஏழாவது ஸ்டெப்பில் இதுலேயும் நம்ம Registration பண்ணி வச்சுக்கணும். இதில் தான் வந்து நம்ம டெய்லி விட்ரா பண்ண போகிறோம். ஸோ இந்த இது வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஆப் வந்து உருவாகிட்டு இருக்குது. maropay.in சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இப்போ வந்திருக்கு. இதில் வந்து ஆப்பும் வரப்போகுது. மாரோபே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பும் வரப்போகுது. இதில் இருந்து தான் நம்ம தினமும் விட்ரா பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். நம்ம விட்ரா கொடுத்தா அடுத்த செகண்ட்லேயே நமக்கு வர மாதிரி வந்து 2 செகண்டில் நமக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாம், ஓகேவா? இதெல்லாம் வந்தோடனே நம்ம விட்ரா எடுத்துக்கலாம். அதாவது எப்போ வந்து வரும் அப்படின்னா, ஸோ நம்ம ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணணும். கம்பெனியோட இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஏழாவது ஸ்டெப் வந்து இந்த ஆப்பை கிளிக் பண்ணி Registration பண்ணிக்கோங்க. அது கூட வீடியோவும் கொடுத்துருக்கேன், எப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்றத வீடியோவும் கொடுத்துருக்கேன். ஒன்றும் இல்லை, இதை கிளிக் பண்ண போகிறீங்க, ஓப்பன் ஆக போகுது. உங்களோட இங்கே பாருங்கள், மேலே வந்து இந்த 3 லைன் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். லாகின் நவுன் கொடுங்க. இங்கே ஃபஸ்ட்டு லாகின் நவுன் கொடுக்குறீங்களா, லாகின் ஆகாது. Registration நவுன் கொடுங்க, சரியா? இங்கே கீழே இருக்கும் பட்டனு. ஸோ இங்கே இமெயில் ஐடி கொடுங்க. இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டு இது கொடுங்க. ஸோ இமெயில் ஐடி கொடுக்குறோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல Registration பண்ண இமெயில் ஐடி கொடுங்க. மாரோ பாயிண்ட்ஸில் Registration பண்ண இமெயில் ஐடி கொடுங்க. கொடுத்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்துட்டு கன்டினியூ கொடுத்துருங்க, சரியா? ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட இப்போ கேஒய்சி ஃபார்ம் கேட்கும். கேஒய்சி ஃபார்ம்னா உங்களோட எல்லா டீட்டெயிலும் கொடுங்க. ஃபஸ்ட் நேமு, லாஸ்ட் நேமு, உங்கள் நேம் போட்டு இங்கே இனிஷியல் மட்டும் போட்டுக்கோங்க. இங்கே இந்தியான்னு போட்டுக்கோங்க. உங்கள் இமெயில் இங்கே காட்டும். ஸோ அங்கே வந்து சிட்டி நேம் கொடுத்துக்கோங்க. என்ன சிட்டியோ அதை கொடுத்துக்கோங்க, சரியா? சிட்டினா தெரியல, மாவட்டம், உங்களோட மாவட்டத்தை இது கொடுத்துக்கோங்க. ஜிப் கோடு கொடுத்துக்கோங்க. அதாவது ஜிப் கோடு அப்படின்னா உங்களுக்கு அந்த பின்கோடு தான் ஜிப் கோடுன்னு சொல்லுவாங்க. பின்கோடு கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. சரியான மொபைல் நம்பரை, Registration பண்ண மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஐடி ஃப்ரண்ட் பார்ட், அதாவது Aadhaar card front, Aadhaar card back இங்கே கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து பாஸ்வேர்டு நீங்களே செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு Registration கொடுத்துருங்க. உள்ளே என்ட்ரி ஆகிடும், அவ்வளோதான், சரிங்களா? அதோட வீடியோ நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தனியாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் நான் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நேற்றே 4 ஸ்டெப்ஸை கம்ப்ளீட் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போது இந்த 7வது ஸ்டெப்ஸை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதெல்லாம் ஒன் டைம் தான் பண்ண போகிறீங்க, ஓகே? ஒரே நாளாக முடிக்கக்கூடிய இதுதான். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது அடுத்தது இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைனா முன்கூட்டியே பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாமே பண்ணிடுவீங்க அப்படின்னாலும் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இந்த 7 ஸ்டெப்ஸை முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃபாலோ பண்ணிட்டு நமக்கு வந்து எப்படி டெய்லி 150 ரூபா இருந்து 700 ரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது அப்படின்னா இந்த வேலைகள்லாம் பண்ணணும். ஸோ இந்த வேலைகள் என்னென்ன, நம்ம பிரசிடெண்ட்டாக அந்த போஸ்டிங்கை தேவை பண்ணுறோம், ஆர்கனைசர், கோஆர்டினேட்ரு, அப்புறம் டீம் லீடரு, ப்ரமோட்டராக வரேன்னா கூட ப்ரமோட்டர் தான் லாஸ்ட் பதவி. ப்ரமோட்டருக்கு 150 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ ப்ரமோட்டர் வந்து ஒரு 5 பேர்த்த கொடுத்துட்டாரு அப்படின்னா அவர் டீம் லீடர் போஸ்டிங் மூவ் ஆகலாம், ஓகேங்களா? அப்படியே 5 5 பேர்த்த கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா டீம் லீடர் போஸ்டிங், இந்த போஸ்டிங், இந்த போஸ்டிங் மூவ் ஆகிட்டே இருக்கலாம். ஆனால் எல்லா போஸ்டிங்க்கும் ஒரு இது வச்சுருக்காங்க. அதாவது அன்லிமிட்டட்லாம் வைக்கல. இவங்க வந்து ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் இந்தந்த போஸ்டிங்க்கு இந்த 600 பேர்த்துக்கு தான், பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு 20 மெம்பர்ஸ் தான் அனுமதி. இந்த ஆர்கனைசருக்கு 300 பேர், 200 பேர் தான், 300 600 பேர் தான் அனுமதி. இதுக்கு வந்து 3000 பேர் தான் அனுமதி. இதுக்கு வந்து 6000 பேர் தான் அனுமதி. இந்த மாதிரி சொல்லிட்டு ப்ரொமோட்டருக்கு வந்து 25,000 பேர்த்துக்கு மட்டும் தான் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு நம்ம டெய்லி இந்த வேலைகள்லாம் பண்ணணும். அவங்க வந்து என்னென்ன பண்ணணும்? ஸோ இங்கே பாருங்கள், தினமும் கம்பெனி கொடுக்கக்கூடிய 3 இமேஜை வந்து நம்ம WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கணும். கம்பெனி கொடுத்துருவாங்க, அதை அப்படியே ஃபார்வேர்ட் பண்ணி நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கணும். சனி மற்றும் ஞாயிறில் வந்து நம்ம ஒரு இமேஜ் கொடுப்பாங்க, அதை வந்து டிபி ஃபோட்டோவாக வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் கிளப் ஆப்புன்னு ஒன்று இருக்குது, ஃபேஸ்புக் மாதிரியே இருக்கும், அதையும் நான் சொல்லி கொடுத்துருவேன். அதில் வந்து டெய்லி 2 போஸ்ட்டு போடணும். ஸோ ஜாம் நியூஸ் வெப்சைட் வந்து வரப்போகுது. ஸோ அதில் வந்து டெய்லி லாகின் பண்ணி நம்ம ஒரு நியூஸ்லாம் வந்து படிச்சுட்டு வரணும். டெய்லி அட்டன்ஸ் மாதிரி போடணும், அவ்வளோதான். சரிங்களா? எல்லாம் ஈஸியான வேலைகள் தான். நம்ம இதை பற்றி ஒரு தனியாக வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். ஸோ இப்போதைக்கு 7 ஸ்டெப்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஒரு 15 பேர்த்துக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுங்க. இன்றைக்கி நாளைக்கு பண்ணிங்கன்னா வெறும் 20 ருபீஸில் நமக்கு 1000 ரிவார்ட் பாயிண்ட் கிடைக்குது. ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான இன்கம் சம்பாதிச்சு கொடுக்கும். ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்டும் 1 லேக் மதிப்புள்ள நமக்கு ஏர்ன் பண்ணி கொடுக்கும். நிறைய கம்பெனிக்குள்ளே சேல்ஸ் வர வர அது வந்து நமக்கு கொடுப்பாங்க. உடனடியாக கொடுக்க மாட்டாங்க, சேல்ஸ் வர நடக்க நடக்க கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பஜார்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்புக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு உள்ளடங்கி இருக்குங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி பிக் லொக்கேஷன் தான் வரும். நீங்கள் பிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சும்மா அது ஒரு லொக்கேஷன் பிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கும். உள்ளுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தா தெரியும், கிராசரி, ஷாப்பிங், ஃபுட்டு, கோல்டு இந்த மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. நீங்கள் கிராசரின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னை பீப்புளெலாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சென்னை பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் மட்டும் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இந்த ஆப்பில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சென்னை வாழ் மக்கள். இதில் பர்ச்சேஸ் பண்ண போனால் நமக்கு ரிவார்ட் பாயிண்ட் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து ஸோ அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் நமக்கு எதுவும் கிடைக்காதுங்க. ஸோ இதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் வந்து தராங்க. இங்கே பாருங்க, மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்துட்டுருக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு பண்ணுறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா கோல்டுலாம் இருக்குங்க. ஓகேவா? கோல்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம வெளியே வாங்கி தான் ஆகணும். இந்த ஆப்பில் வாங்குறது மூலிமா நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இப்போதைக்கு சென்னை மக்கள் மட்டும் பயன்படுத்துகிறாங்க. கூடிய சீக்கிரம் தமிழ் ஓவரால் இந்தியா முழுக்க பயன்படுத்துற அளவுக்கு கொண்டு வருவாங்க. அதுக்காக ஒரு கார்டும் கொடுக்குறாங்க, ஷாப்பிங் கார்டு மாதிரி. அந்த ஷாப்பிங் கார்டு மூலியமாகவும் நம்ம அக்கம் பக்கம் உள்ள கடைகளை போய் பர்ச்சேஸ் பண்ணி அந்த கார்டை ஸ்வைப் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்லாம் கிடைக்குங்க. ஸோ அந்த கார்டும் வந்து நமக்கு ஃப்யூச்சரில் பெனிஃபிட் கொடுப்பாங்க. 10,000 ரூபா மதிப்புள்ள கார்டு கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு. அதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணி பில்லை கட்ட கட்ட அது கிரெடிட் கார்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? ஆனால் வந்து இது மாரோ கார்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இதில் பெனிஃபிட் எக்கச்சக்கமான பெனிஃபிட் அடங்கியிருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான அன்றாடம் பொருட்களை வாங்குவது மூலிமா எக்கச்சக்கமான பெனிஃபிட் வந்து அடங்கியிருக்கு. ஸோ இதை வந்து இந்தியா முழுக்க நடைமுறைப்படுத்தணும் தான் இவங்களோட இது. ஸோ அதனால் வந்து நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. ஒரு 25,000 பேர்த்துக்கு மட்டும் இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து இன்கம் தராங்க. அந்த 25,000 பேர் யாருன்றது நம்ம கையில் தான் இருக்குது. முன்கூட்டி அதுக்கு தான் உள்ளே வாங்கன்னு சொல்கிறோம். நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு. இப்போது எந்த வித பணமும் கட்டாமல் நம்ம 20 ரூபா கட்டியே வந்து அந்த 1000 ரூபா பயன் கொடுப்பாங்க. அதை ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நேற்று வீடியோ நான் சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறைய பெனிஃபிட் அடங்கியிருக்கு. ஃப்யூச்சரில் அதிகமான அளவுக்கு நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் கான்செப்டாக இப்போ உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஒரு சேல்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. அந்த சேல்ஸ் நடக்க நடக்க நமக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இவங்க ரெகுலராக வந்து தரேன்னு சொல்லி கூட வாக்குறுதிகள் கொடுக்கல. அந்த கம்பெனியில் சேல்ஸ் நடக்க நடக்க கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சேல்ஸை கொண்டு வர வேண்டியது மக்களோட கடமைகள், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் தான். நீங்கள் தாராளமாக ஈஸியாக எடுத்து பண்ணலாம். ஒரு 20 ருபீஸில் யாருமே நஷ்டம் அடைய மாட்டோம். ஒரு பிஸ்னஸ்க்காக நம்ம இது கூட செலவு பண்ணலன்னா எப்படிங்க? முன்கூட்டியே உள்ளே வந்துடுங்க. நல்லது தான் சொல்லிக் கொடுப்போம் மக்களுக்கு. அதை கேட்டு வரவங்க எல்லாமே சேர்ந்து சம்பாதிக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.